ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகின்றேன். இந்த அற்புதமான நல்ல நேரத்தில் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஆசீர்வதிக்கின்றவராக இருக்கின்றார். என் அன்புக்குரியவர்களே, இறைவன் தன்னுடைய ஆளுகையை நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா துக்கங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நாம் விடுதலையை பெற்றுக்கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நேரத்தில் சோர்ந்து போய் இருப்பீர்கள் என்றால், கலக்கத்தோடு நீங்கள் இருப்பீர்கள் என்றால், கவலைகளின் மத்தியிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால் பயப்படாதிருங்கள். காரணம், ஆண்டவர் இயேசு உங்கள் வாழ்க்கையிலே அக்கறை உள்ளவராக இருக்கின்றார். ஆண்டவர் இயேசு உங்கள் துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அனைத்திலிருந்தும் உங்களை விடுவிக்கக்கூடியவராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, திருவிவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம். திருப்பாடல்கள் 34ஆம் அதிகாரம் 5வது இறை வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியினால் மிளிர்ந்தனர். பாருங்கள், இந்த அழகான அற்புதமான வார்த்தையை ஒரு நிமிடம் உங்கள் உள்ளத்திலே நீங்கள் சொல்லி பாருங்கள். யாரை நோக்கி பார்த்தோர்? அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியினால் மிளிர்ந்தனர். அடுத்து என்ன சொல்லப்படுகிறது பாருங்கள், அவர்களுடைய முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் மகிழ்ச்சி உண்டு. ஆண்டவரை நோக்கி பார்க்கிற மனிதன் ஒரு நாளும் நிந்தைக்கோ அவமானத்திற்கோ இந்த உலகத்திலே எந்த விதமான துன்ப துயரத்திற்கோ அவன் உள்ளாகப் போவதில்லை. காரணம், ஒருவேளை நீங்கள் என்னவென்று நீங்கள் பார்க்கலாம், இந்த உலகத்திலே நம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மிடத்திலே அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனும் ஒரு காரியத்திலே மிகவும் மனம் நொந்து போவதை நாம் பார்க்க முடிகிறது. என்னவென்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால், பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே செல்வத்தை, பொருளை, இல்லையென்றால் படிப்பு என்று எத்தனையோ காரியங்களை மனிதர்கள் உற்று பார்க்கிறார்கள். அதை தங்களுக்கென்று சொந்தமாக்கி கொள்ளுகிறார்கள். என்னுடைய வாழ்க்கையில பணம் இருந்தால் எல்லாம் முடியும், என்னுடைய வாழ்க்கையில படிப்பு இருந்தால் எல்லாம் முடியும், என்னுடைய வாழ்க்கையிலே நான் இந்தந்த காரியங்களை எல்லாம் செய்து என்னுடைய வாழ்க்கையை சாதனைக்குள்ளாக மாற்றி விடுவேன் என்று 24 மணி நேரம் கடுமையாக உழைக்கிறார்கள். எத்தனை எத்தனை கஷ்டங்களை தங்களுடைய வாழ்க்கையிலே சுமக்க முடியுமோ அவை எல்லாவற்றையும் அவைகளுக்காக அவர்கள் சுமக்க ஆரம்பிக்கின்றார்கள். பிரியமானவர்களே, முடிவு என்னவென்று நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், சோகங்கள், வேதனைகள், அன்றாட வாழ்க்கையில் உள்ள யதார்த்தமான சந்தோஷங்களை கூட அனுபவிக்க தெரியாமல், அன்றாட வாழ்க்கையிலே இறைவன் கொடுத்த உறவுகளை நேசிக்க தெரியாமல் பணத்தையே நோக்கி மனுஷன் பயணம் செய்கின்றான், செல்வத்தை நோக்கி பயணம் செய்கின்றான், படிப்பை நோக்கி பயணம் செய்கின்றான். உலகத்திலே ஏதோ ஒரு அதிகாரத்திற்கு, ஏதோ ஒரு சில ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அவைகளை கண்முன் நிறுத்தி ஓட ஆரம்பிக்கின்றான். முடிவு பாருங்கள், தோல்வி, விரக்தி, இதை நம்பினேன், எல்லாம் என்னை கைவிட்டு விட்டது என்று சொல்லி புலம்புவதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதை நம்பி, எதை உற்று நோக்கி இதுவரையிலும் பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பாருங்கள். சமீபத்திலே ஒரு சகோதரன் ஒருவர் சொன்னார், என்னுடைய இளமை பருவத்திலேயே ஒரு நண்பனை நான் மிகவும் அதிகமாக நேசித்தேன். அந்த நண்பனை நான் எப்பொழுதும் என்னோடு கூட வைத்திருப்பேன். என்னுடைய இளமை பருவத்தை கடந்து நான் தொழில் செய்கின்ற காலத்திலும் என்னுடைய நண்பனுக்கு நான் தொழில் செய்கின்ற என்னுடைய தொழிலிலே, சொந்த தொழிலிலே ஒரு இடம் கொடுத்தேன். எனக்காக ஒருவன் இருக்கிறான், எனக்காக எதையும் செய்வான் என்ற ஒரு மனநிலையில் என்னுடைய நண்பனை அதிக அதிகமாய் நேசித்தேன். என்னுடைய வீட்டுக்கென்று எது வாங்கினாலும் அவனுக்கும் நான் ஒன்று வாங்கி கொடுப்பேன்.
என்னுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு நல்ல காரியத்திற்கு எதுவாக இருந்தாலும் அதிலே அவன் இல்லாமல் இருப்பதில்லை. என் அன்புக்குரியவர்களே, அந்த சகோதரர் சொன்னார், அவனுக்கு எல்லா நிலையிலும் நான் உதவி செய்தேன். என்னுடைய நண்பன் எனக்கு எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறான் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சறுக்குதல் வந்த பொழுது, ஒரு இழப்பை நான் சந்தித்த பொழுது, முதன் முதலாக எனக்கு எதிராக கையை உயர்த்தினவன் என்னுடைய நண்பன் தான். எனக்கு எதிராக துரோகம் செய்தவன் என்னுடைய நண்பன் தான். என்னை அவமானப்படுத்தினவன், என்னை மற்றவர்கள் மத்தியிலே மிகவும் கேவலமாக என்னை திட்டி தீர்த்தவன் என் நண்பன் என்று சொல்லி தன்னுடைய வேதனையை கொட்டி தீர்த்தார். பாருங்கள், ஒருவேளை உங்களுடைய உறவுகளை, உங்களுடைய நண்பர்களை எல்லாம் நீங்கள் அதிக அதிகமாக நம்பி, ஐயோ இவர்கள் எனக்கு எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார்கள், இவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள் என்று கூட ஒருவேளை நீங்கள் இருதயத்திலே தூக்கி சுமந்தவர்கள் உங்களை காலின் கீழ் போட்டு நசுக்கி இருக்கலாம். பயப்படாதிருங்கள். இந்த மனநிலையை எல்லாம், இந்த சோகங்களை எல்லாம், இந்த சோர்வுகளை எல்லாம் இறைவன் எடுத்து மாற்றுவார். பாருங்கள், மனிதனுடைய இயல்பு என்ன என்று நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், இருக்கும் பொழுது நம்மோடு இருக்கிறவர்கள் இல்லாத பொழுது நம்மை விட்டு போய்விடுவார்கள். இருக்கும் பொழுது நம்மோடு இருக்கிறவர்கள் இல்லாத பொழுது நம்மை விட்டு போய்விடுவார்கள். நாம் சிரிக்கும் பொழுது நம்மோடு இணைந்து சிரிக்கிறவர்கள் நாம் அழும் பொழுது நம்மை பார்த்து நகைப்பார்கள், நமக்கு எதிராக குற்றம் சாட்டுவார்கள். இதை அன்றாட வாழ்க்கையிலே நாம் எத்தனையோ நிகழ்வுகள் மூலமாக பார்க்கிறோம். ஆனால் பிரியமானவனே, நீங்கள் அழும் பொழுது உங்களுக்காய் அழுகிறவர், நீங்கள் துன்புறும் பொழுது உங்களோடு அந்த துன்பத்தை பகிர்ந்து கொள்ள உங்களுடைய வியாகுலங்களையும் வேதனைகளையும் புரிந்து கொண்டவர், உங்கள் வழிகளை எல்லாம் தெரிந்து கொண்டவர் ஒரே ஒருவர் உங்களோடு கூட இருக்கின்றார். அவர் யார் தெரியுமா? அவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி ஒரு மனிதன் வரும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே எத்தனை பெரிய துக்கங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சோகங்களாக இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் அவர் எடுத்து மாற்றுகிறார். இந்த நேரத்தில் நாம் ஒரு இருதயத்திலே ஒரு முடிவெடுப்போம். ஆண்டவரை நான் நோக்கி பார்ப்பேன். இதுவரையிலும் என்னுடைய வாழ்க்கையிலே படிப்பு, செல்வம், உத்தியோகம் என்று எத்தனையோ காரியங்களை நான் என் கண் முன்பாக வைத்து விட்டேன்.
ஆனால் இந்த உலகத்தில் எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரரான ஆண்டவரை என் வாழ்க்கையிலே நான் என் கண்முன் வைத்து அவரை முதலாவது என்னுடைய வாழ்க்கையில தேடி கண்டடைய, அவருடைய அருளுக்கு நான் காத்திருக்க, அவருடைய அரவணைப்பை நான் பெற்றுக்கொள்ள எப்பொழுது நான் முடிவெடுக்கிறேனோ அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய குடும்பத்திலே நான் செய்கின்ற எல்லா முயற்சிகளிலும் அவமானத்திற்கு, துன்பத்திற்கு இடமில்லை. பிரியமானவர்களே, இந்த நாளில் ஒரு முடிவெடுங்கள். ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்கள் மகிழ்ச்சியினால் மிளிர்ந்தனர். அவர்களுடைய முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் இன்று இறைவனுடைய பாதத்திலே உங்களை தாழ்த்துங்கள். கடவுளே, உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்முடைய பிரசன்னத்தை உற்று பார்க்கிறோம், உம்முடைய ஆளுகையை நாங்கள் வேண்டுகிறோம், எங்கள் மீது தயவாயிரும் என்று சொல்லி நீங்கள் மன்றாடும் பொழுது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இழப்புகளிலிருந்தும் ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார். நாம் ஜெபிப்போமா? இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் மன்றாடுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த நல்ல நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறீர். ஆண்டவரே, உம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் எதை எதையெல்லாமோ நம்பி அவர்கள் ஏமாந்து போயிருக்கலாம். ஆண்டவரே, உம்முடைய ஆளுகையும் உம்முடைய அரவணைப்பும் உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய பராமரிப்பும் உம்முடைய பிள்ளைகளோடு இருப்பதாக. இரக்கத்தின் ஆண்டவரே, தாய் மறந்தாலும் மறக்காத உம்முடைய அன்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த உலகத்தில் எங்களை யார் கை நெகிழ்ந்தாலும் யார் கைவிட்டாலும் நீர் எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடுவதில்லை. தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நேரத்தில் மனதிலே பாரங்களோடு துக்கங்களோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் தயவாய் நீர் தொட்டு சுகப்படுத்துவீராக. வாழ்க்கையில் இருக்கிற விரக்திகள், வேதனைகள், தனிமையின் போராட்டங்கள், தோல்வி மனப்பான்மைகள் அனைத்திலிருந்தும் விடுதலை தருவீராக. மாறாத உமது பேரன்பு ஒவ்வொரு குடும்பங்கள் மீதும் இறங்குவதாக.
ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் எடுக்கிற எல்லா முயற்சியிலும் உம்முடைய கரம் செயலாற்றட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் அன்னை மரியாளின் பரிந்துரையில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கிற நீங்கள் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாக மாட்டீர்கள். உங்களுக்குள்ளாக நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள், அவரை நோக்கி பார்த்தோர், இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியினால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.